ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவான்களில் வீடு. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இன்றைக்கி வந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. சூரியனால் அஸ்தமனமாக இருந்தார், இன்றைக்கி இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. நல்ல விஷயமாக பார்க்கப்படுதுங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தீங்க, கொஞ்ச நாள் கஷ்டமாக இருந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கிரக நிலை சரியில்லை. நானே வீடியோ போட்டிருந்தேன், தனுசு ராசிக்கு வந்து குரு பெயர்ச்சியும் சரியில்லை, குரு பெயர்ச்சி ஆனவுடனே அஸ்தமனம் மாறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதிலிருந்து இப்போ கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கிது. குரு வந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. அவர் ஆறாம் இடத்துல இருந்தாலும் இயல்பு நிலைக்கு திரும்பி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒரு வரியில் சொல்லிட்டு போனோம்னா தொழில் நல்லா இருக்கும். தொழில் தூரதேச தொழில் நல்லா இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு தூரமாக பார்க்குறவங்க, இருக்கிற சொந்த ஊரை விட்டு அயல் ஊர், அயல் மாவட்டம், வெளிநாடு, இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிறது, இப்படி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அந்த தொழிலில் நல்ல வருமானம் வரும். ஏன்னா பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் வந்து வெளி இடத்தை குறிக்கிறது, தூர தேசத்தை குறிக்கிறது. ரெண்டாம் இடம் வருமானம், குடும்பத்துக்கு வருமானத்தை குடும்பிக்க. இது வந்து ஒரு சின்ன சூட்சுமம் தான். ஒரு லைனில் சொல்கிறதா இருந்தால், பலன் சொல்கிறதா இருந்தால், குருவால் என்ன சார் நடக்கும் தனுசு ராசிக்கு என்ன வருகின்ற காலத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு இதை சிறப்பாக கொடுப்பாரு. இன்னும் அவருக்கு வந்து எதுவுமே இல்லை. சூரியனால் வந்து அஸ்தமனமாகி வெளியே வந்துட்டார். அடுத்து வக்கரம் அடைவார். அதுக்கு இன்னும் நாள் நிறையா இருக்குது. வக்கரம் அடைக்கிறதுக்கு காலம் இருக்குது. இன்னும் வந்து ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குது. அதுக்கடுத்து அந்த காலகட்டத்தில் தான் வக்கரம் அடைவார். வக்கரம் அடையும் போது அப்புறம் பார்த்துக்குருவோம். இடப்பட்ட காலத்தில் குரு நல்ல நிலைமையில தான் செய்வார். ஆறாம் இடத்துல இருந்தாலுமே சுப விரயத்தோட, ஒரு அலைச்சலோட, பிரயாணத்தோட உங்களுக்கு நல்ல நிலைமை கொடுப்பாரு. குரு தசை நடக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஈஸியாக கிடைக்காத எதுவுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு அலைஞ்சி திரிஞ்சு தான் நீங்கள் பெற முடியும். நோகாமல் நொங்கு எடுக்க முடியாது. கொஞ்சம் வருத்தப்பட்டு தான் செய்ய முடியும். நான் உண்மையாக தான் சொல்கிறேன், சரியா? நான் யதார்த்தமாக தான் சொல்கிறேன், இல்லாதெல்லாம் சொல்லலை. தனுசு ராசிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், நூற்றுக்கணக்கில் போட்டிருக்கிறேன். அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் தனுசு ராசிக்கு வந்து அப்பப்போ ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சாதக பாதங்களை சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். ஓகே, இன்றைக்கி ரெண்டாம் தேதி வந்து குரு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஒன்றாந்தேதி ஆல்ரெடி ஜூன் ஒன்றாந்தேதி செவ்வாய் பயிற்சி ஆகிட்டார். நாலாம் இடத்துல ராகுவோட சேர்ந்துருந்தார். நல்ல விஷயமா இல்லை, கஷ்டமாக இருந்துச்சு. நாலாம் இடத்துல ராகுவோட செவ்வாய் சேர்ந்து இருந்ததுனால குடும்பத்தில் ஒரு இணக்கம் இல்லாமல் இருந்தீங்க. சொந்த பந்தத்தில் ஒரு பாண்டு இல்லை, ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்க முடியல. குடும்பத்தில் பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கலில் தான் இருந்தீங்க. தொழிலில் வந்து ஒரு பின்னடைவு, தொழிலில் ஒரு அபிவிருத்தி இல்லாமல் இருக்கிறது, தொழிலில் சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள், கடன் வாங்க வேண்டியது, போட்டு பரட்டுற மாதிரி இப்படி நிறைய பிரச்சனை இருந்தது. அதனால் லாபமும் பாதிக்கப்பட்டது. கணவன் மனைவி உறவுகளும் சில பிரச்சனை இருந்தது, சரியா?
தாம்பத்தியத்திலும் சரி, கணவன் மனைவி உறவுகளும் சரி பிரச்சனை இருந்தது. நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாத்துலேயும் ஒரு பிரச்சனை. குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துட்டாலே அதனுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து எல்லா இடத்துலையும் பிடிச்சிரும். குடும்பம்னால என்ன? தாம்பத்தியம், கணவன் மனைவி உறவு, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, சொந்த பந்தங்கள், இதை பிடிச்சி பிடிச்சி அப்படியே ஒன்று ஒன்றா போகும். அதில் சில சிக்கல் இருந்ததாக செஞ்சது. தாயாரோட ஆ ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா நாலாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்குது, நல்லா இல்லை. அஞ்சு கூடியவன் அஞ்சு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். பிள்ளைகளால் நிறைய விரயம், பிள்ளைகள் விஷயத்தில் புரிதல் கம்மியாக இருந்தது. பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்கல, பிள்ளைகளால் நிறைய பிரச்சனை இருந்தது. இதெல்லாம் அனுபவிச்சிங்க. இந்த காலகட்டத்தில் குருவும் பெயர்ச்சி ஆனார். நல்ல நிலைமையில இல்லை, பெயர்ச்சியாகி அஸ்தமனம் ஆயிட்டார். ஸோ இப்படி இடியாப்பு சிக்கலில் தனுசு ராசி இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை, உண்மைதான். ஏழரை சனியிலேருந்து நீங்கள் வெளியே வந்தாலுமே குரு வந்து இன்னும் மனப்பூர்வமாக உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணலை. குருவோட ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக தனுசு ராசி கிடைக்கல. அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தாலுமே ராகுவோட சேர்ந்து இருந்தார், சனி பார்வையில் இருந்தார். இப்போ வந்து ஆறாம் இடத்துக்கு போய் அஸ்தமனமாகி ஆயிட்டார். ஆறாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. சரி, ஓகே, இது ஆல்ரெடி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சொன்னதே திருப்பி சொல்ல வேண்டாம், சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ வந்து உங்களுக்கு நிவாரணம் பார்த்தோம்னா குரு வந்து உதயமாயிட்டார், அது ஒரு நிவாரணம் தான், நிவாரணம் தான். அவர் ஆறாம் இடத்துல இருந்தாலுமே ஏழு நிலைக்கு திரும்பி தான் யாருன்னு உங்களுக்கு காட்டுவார். புத்திரகாரகன், தனகாரகன். ஓரளவு பிள்ளைகள் விஷயத்தில் சில உடன்பாடுகளோட சில சாதகங்களை செய்வார், நிபந்தனைகளோட சில பலன்களை செய்வார். ஏன்னா ஆறாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம் தான். ஸோ இயற்கை புத்திரகாரகன், தனகாரகன் தனுசு ராசிக்கு வந்து பொருளாதாரத்தையும் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு ஏற்றத்தையும் ஒரு நிபந்தனையோடு கொடுப்பார். பொருளாதாரம் உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு அலைச்சல் திருச்சலோடு இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துலேருந்து சரியாக சிக்கலில் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் ஒரு பாவகிரகம், ஒரு கோணத்தில் இருக்கக்கூடாது. இருந்தாலும் அவர் சொந்த வீட்டில் இருக்கிறார். மூலத்திரிகோணம் ஆட்சிப்பட்டு ஏழு நிலையில் இருக்கிறாரு. அது ஒரு நல்ல விஷயம். எனவே தனுசு ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி செவ்வாய். சூரியன் வந்து அப்பலுக்கற்ற யோகர். சூரியன் வந்து ஒம்பது குடைவன் தான், யோகர் தான், பாக்கியாதிபதி தான். செவ்வாய் வந்து பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதி அவர் தான், விரையாதிபதி அவர் தான். சுபர்னு வேணால் எடுத்துக்கலாம். தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களும் சுபராக இருப்பார். மேக்சிமம் தனுசு ராசிக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவர், அது பெரிய விஷயம். ஒரு கிரகம் வந்து ஒரு ராசிக்கோ ஒரு லக்கணத்துக்கோ நல்லது செய்யணும்னு நினைக்கிறதுனா அந்த கிரகம் வந்து அந்த ஏ அந்த ராசிக்கு சுபர். யோகத்தை பண்ணுறதா இருந்தால் யோகர். இப்போ வந்து சூரியனை வந்து தனுசு ராசிக்கு கண்ணை மூடி நல்லதாக செய்வார். நல்லது செய்யணும்னு நினைக்கிற ஒரே கிரகம் சூரியன் தான். அவர் இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வைகாசி முழுக்க இருப்பார். சரியா? பதினாறு ஆறு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருப்பார். சரியா? ஜூன் பதினாறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து அளப்பரிய யோகத்தை கொடுக்குறாரு. ஸோ சூரியனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ஓரளவு நல்லா இருப்பீங்க. தகப்பன் நிலையில் நல்ல ஒரு உடன்பாடு இருக்கும். தகப்பன் நிலை உறவு முறை நல்லாயிருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. பங்காளிகள் பிரச்சனை எல்லாமே சார்ட் அவுட் ஆகி போகும். அரசு வேலைகள், அரசாங்க தொடர்பில் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் தகவல்கள், தரவுகள்லாம் நல்லபடியாக இருக்கும். அதுபோல் அரசு தொடர்பான வேலைகளும் நல்லாயிருக்கும். அரசு கமிஷன், கான்ட்ராக்ட், போக்குவரத்து எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
செவ்வாயும் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் நல்ல நிலைமையில் வந்திருக்கிறாரு. சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இப்போதைக்கு தனுசு ராசியை தூக்கி பிடிக்கிறாங்க. குரு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான். குரு வந்து தனிமையாக எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா அவர் வந்து அசுபஸ்தானத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் சூரியனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. தனுசு ராசிக்கு பரவாயில்லைங்க, நூற்றுக்கு ஒரு அறுபது மார்க் போடலாம். இந்த ஜூன் மாதம் வந்து பலன்களை எடுத்துட்டோம்னா நூற்றுக்கு ஒரு அறுபது மார்க் போடலாம். அந்த அமைப்பில் உங்களுக்கு இருக்குது. இப்படி தான் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். இருக்கிற கிரகங்களை வச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து கிட்டத்தட்ட பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாரு. ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கடுத்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அருமையான அமைப்பு, குருமங்கள யோகம் சிறப்பாக இருக்கும். ஸோ செவ்வாயால் வருங்காலம் வசந்தகமாக இருக்குது உங்களுக்கு. செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் நல்ல ஒரு வாய்ப்பாக கொடுப்பார். அடுத்து வருகின்ற ஒரு மூணு மாத காலத்துக்கு கொஞ்சம் அவரால் கொஞ்சம் சகாயம் இருக்கும், சலுகைகள் கிடைக்கும், சாதகங்கள் நல்லபடியாக இருக்கும். சரியா? இப்படி தான் பலன்கள் போகுது. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருந்தால் என்ன சார் பலன் அப்படின்னு பார்த்தோம்னா சில பலன்களை கொடுப்பாரு. ஐந்தாம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து உங்களை வந்து ஒரு வைராக்கியக்காரனை மாற்றுவார். எல்லாத்துலேயும் ஒரு வைராக்கியம் இருக்கும், ஒரு பிடிவாதம் இருக்கும், சுய கௌரவம் பார்ப்பீங்க. அது சொல்லுவாங்கள்ல, சுய கௌரவம் பார்ப்பீங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக போங்க, அடாமண்டாக இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்காலத்தை பற்றி நல்ல ஒரு முடிவை நீங்கள் எடுக்கலாம், அது நல்ல விதமாக பார்க்கப்படும். அதுபோக நீங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். மனசுக்குள்ள ஃபீலிங் இருக்கும், பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கோமோ, நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்களோ, நம்மளை ஓரம் கட்டிடுவாங்களோ, இப்படியே போயிருமோ வாழ்க்கை, நம்ம இப்படி தான் கடைசி வரைக்கும் இருப்போமா அப்படிலாம் நினைப்பீங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. இப்போ செவ்வாய் திசை நடக்கும், நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு நடக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். அவங்களுக்கு செவ்வாய் திசை இப்போ நல்லாயிருக்கும். சரியா? அடுத்து வருகின்ற மூணு மாத காலம் அந்த செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். செவ்வாய் வந்து பொதுவாக மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. மிதுனம், கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? நான் அதையும் சொல்லிடுறேன். அதனால் தனுசு ராசியில் மிதுனம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயால் ரொம்ப பலன்களை எதிர்பார்க்காதீங்க. செவ்வாய் அனுக்கிரகம் பண்ண மாட்டார். சரியா? உங்கள் ராசிக்கு அவர் சுபராக இருந்தாலுமே அனுக்கிரகம் கொடுக்க மாட்டார், நல்ல பலன்களை செய்ய மாட்டார். மகர, கும்பம், துலா, ரிஷபத்துக்கு ஏதோ மத்தியம பலனை கொடுப்பாரு. மற்ற மொதல் சொன்ன ஆறு லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக செவ்வாய் கெட்டு போகாமல் இருக்கணும், உபசேன சாணத்தில் இருக்கணும். லக்கண ரீதியாக நீங்கள் தனுசு ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே செவ்வாய் லக்கண ரீதியாக மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாருன்னா அளப்பரிய யோகத்தை கொடுப்பாரு. தன்னோட தசையிலும் கொடுப்பாரு, கோச்சார பலன்களையும் கொடுப்பாரு. அதுபோக செவ்வாய் சனி கூட சேரக்கூடாது, சூரியன் கூட சேரக்கூடாது, அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது, சனி பார்வைக்கு வரக்கூடாது, ராகு கூட சேரக்கூடாது. கேது கூட சேர்ந்துருந்தாருன்னா பரவாயில்ல, ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ நான் சொன்ன அந்த தரவரிசைப்படி கெட்ட கிரகங்களோட சேராமல் இருக்கணும். சுக்கிர குரு தனித்த புதனுடைய பார்வைப்பட்டிருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஓகே, செவ்வாய் சிறப்பாக இருக்கணும். செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், ஒரு மனிதனுக்கு சுறுசுறுப்பாக கொடுக்குறவர் அவர் தான். ஒரு ஆண்மையை கொடுக்குறவர், ஆளுமையை கொடுக்குறவர், அதிகாரத்தை கொடுக்குறவர்.
தலை நிமிர்ந்து பார்க்க வைக்கிறவரே செவ்வாய் தான். கால்களில் தெம்பை கொடுக்குறவர் அவ்வளோதான். ஒரு மனுஷன் நின்று பார்க்குறான், உடம்புல தெம்பு இருக்குது, அதை கொடுக்குறவர் செவ்வாய் தான். ஆத்மகாரகன் சூரியன், ஆத்ம பலத்தை கொடுக்குறவர். அந்த ஆத்ம பலத்தை வாங்கி மனிதனுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்குறவர், ஒரு ஷேப்பை கொடுக்குறவர், ஒரு விழிப்பை கொடுக்குறவர், விழிப்புணர்வை கொடுக்குறவர், ஒரு சுறுசுறுப்பை கொடுக்குறவர், காரிய சித்தியை கொடுக்குறவர், செயலை கொடுக்குற செயல் வீரன் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நல்லா இல்லாதவங்க வந்து சோம்பேறியாக இருப்பாங்க, சொங்கியாக இருப்பாங்க. சரியா? அப்படியே தலையை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே இருப்பானுங்க, என்ன சொன்னாலும் அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஜாதகம் வந்து கெட்டு போயிருப்பார். ஏன் எதுக்குன்னு கேட்குறவங்க ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்திருப்பார். நியாயத்தை கண்டு போராடுவாங்க, அநியாயத்தை தட்டி கேட்பாங்க, நியாயத்துக்கு வந்து நியாயம் பக்கத்தில் இருப்பாங்க. அது இவங்களுக்குனா எப்படின்னா இப்போ வெகுஜன தொடர்பில் வந்து தட்டி கேட்பாங்க. எதாக இருந்தாலும் டக்குன்னு எமோஷன் ஆவாங்க, நியாயத்தை தட்டி கேட்பாங்க, டக்குன்னு ஒரு பிரச்சனை முன்னுக்கு வருவாங்க, தன்னை ஈடுபடுத்திக்கிடுவாங்க. அது பெரிய விஷயங்க. இன்றைக்கி அது இல்லை, சொசைட்டியில் யாருக்கிட்டே இல்லை. எனக்குன்னு போகிறோம் எல்லாருமே, எது நடந்தாலுமே கண்டுக்காமல் போகிறோம். ஒரு விஷயத்தை வந்து கண்டுக்கிட்டு அதில் தன்னை ஈடு இன் இன்வால்வ் படுத்திக்கிட்டு அந்த பிரச்சனைக்கு ஃபேஸ் பண்ணுறவங்க வந்து செவ்வாய் தான். ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும்னா செவ்வாயோட அனுக்கிரகம் இருக்கணும், அவனால தான் முடியும். ஓகே, ரைட்டு. நம்ம வந்து செவ்வாயை பற்றி இந்த சப்ஜெக்ட் எடுத்தனால தான் செவ்வாயை பற்றி கூடுதல் தகவல் சொல்கிறேன். அதுபோல் தனுசு ராசிக்கு செவ்வாய் வேண்டிய கிரகம். சரியா? முருகப்பெருமானின் அருள் பெற்ற கிரகம். அந்த அறுபடையில் வாழும் திருமுருகனோட அருள் பெற்ற கிரகம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்ச மலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கல இருகாலம் தோன்றும் முருகா என்று ஓதுவதற்கு முன். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய அனுக்கிரம் பெற்ற அங்காரகனுடைய அம்சம் வந்து செவ்வாய். அங்காரந்தான் செவ்வாய். சரியா? நியாயத்தை கண்டு அநியாயத்தை கண்டு பொங்கி அழுவாங்க. முருகப்பெருமான் அதுதானே செஞ்சார். சூரபத்மனுங்கிற ஒரு அசுரனை அழிக்க பிறந்தார். அசுரனை அழிக்க பிறந்த ஒரே தெய்வம் வந்து முருகப்பெருமான் தான். அநியாயத்தை தட்டி கேட்டவர், தேவர்களுக்கு ஒரு வாழ்வு கொடுத்தவர், தேவசேனாபதி. ஓகே, நம்ம ஸ்கிப்பாக வேண்டாம், உள்ளே வந்துடுவோம். இப்போ வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்க செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை பற்றி நல்ல ஒரு சிந்தனையை கொடுப்பாரு. தொழில் ஒரு முன்னேற்றத்தை பற்றி பேசுனீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் இந்த காலகட்டத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம், அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு செழிப்பு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதில் நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கும். பங்கு சந்தையில் வெற்றி இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பந்தயத்தில் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். போட்டி பந்தயத்தில் பணம் சம்பாதிக்கலாம். செவ்வாய் வந்து சில செலவுகளை செய்வார். ஏன்னா பன்னெண்டு குடைவன் இருக்கிறனால சில விரயத்தை கொடுப்பாரு. அந்த விரயமும் வந்து விதிமுறை விதிக்கு உட்பட்டு தான் இருக்கும். சரியா? உங்கள் கண்ட்ரோலுக்கு உட்பட்டு தான் இருக்கும். அனாவசிய செலவு இருக்காது. சில செலவுகள் நீங்கள் எதிர்கொள்ள தான் இருக்கணும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சுவர் நல்லா இருக்குது. சித்திரத்தை எப்படினாலும் வரைஞ்சிக்கலாம். அதான் ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். செவ்வாய் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆற்றலை கொடுக்கும். சரியா? ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கணும். ஆரோக்கியம் இருந்ததுன்னா அனைத்தும் வசப்படும். இந்த காலகட்டத்தில் வந்து விருந்து உபச்சாரத்துக்கு போயிட்டு வருவீங்க. எதனாச்சும் சுபகாரியங்களை கலந்துக்கிறவீங்க.
நல்லா படிப்பீங்க, பலவிதமான சாஸ்திரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. மனதில் ஒரு தர்ம குணம் இருக்கும், குல ஆச்சாரம் இருக்கும், குலப்பெருமை இருக்கும், கௌரவம் இருக்கும். நான், எனது எனது குடும்பம், எனது தந்தை, என்னோட தமையன், சகோதரன் அப்படின்னு உங்கள் குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு நீங்கள் ஒரு ஈடுபாடில் இருப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை இருக்கும். சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க விஷயமும் நல்லபடியாக இருக்கும். அதிகாரமுள்ள பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசு துறையில் அதிகாரமுள்ள பதவியில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்க, கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தாய்மாமன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். தாய்மாமன், மனைவியோட அப்பா, இவங்க விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருந்த போதிலும் மதிநுட்பமாக இருப்பீங்க. சில நேரம் வந்து அவசரத்துக்காக பொய்யை வந்து மெய்யாக பேசுவீங்க. பொய்யான விஷயத்த ஊர் நம்புகிற மாதிரி, மற்றவங்க நம்புகிற மாதிரி கொஞ்சம் அதை வந்து பூசி மொழி பேசுவீங்க. அது உண்மைன்னு எடுத்துக்கொள்ளப்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் செவ்வாய் செய்வார். சில மந்திர தந்திர காரியங்களும் பண்ணுவார். கையில் காசு பணம் இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளோ நேரம் பேசுனதுலேயே முக்கியமான வார்த்தை தான். இதுக்காக தான் நிறைய பேர் ஜாசு இது பார்க்குறாங்க, ராசி பலன் பார்க்குறது. தப்பு வருமா, துட்டு வருமா, என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, எனக்கு காசு இருக்குமா சார், அது கிடைக்கும், அதனாச்சும் வழி கிடைக்குமா? செவ்வாய் காசு கொடுப்பாரு, சரியாக கையில் காசு பணத்தை கொடுப்பாரு, சகல சுகங்களையும் கொடுப்பாரு, சந்தோஷத்தையும் கொடுப்பாரு. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களை எதிர்த்து கடை போட்டவங்களும் எல்லாம் போயிடுவாங்க, எதிர்ப்பு இருக்காது. உத்தியோகத்தில் நல்லபடியாக பார்ப்பீங்க. தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் வந்து நீங்கள் நீங்களாகவே இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படியே போயிட்டே இருக்கும். சரியா? ஜில்லுன்னு ஓடுற நதி மாதிரி கல கல கலகலன்னு தனுசு ராசிக்கு நீரோட மாதிரி போய்கிட்டு இருக்கும். அதை செவ்வாய் செய்வார். வாய் வாய்க்கும் வயிறுக்கும் பிரச்சனை இருக்குது. கண்டதை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்காதீங்க, அஜீரண கோளாறு வரும். அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏற்கனவே குரு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அயன இது ரண ரணருண ரோகஸ்தானத்தில். ரணருண ரோகம்னா என்ன? பிரச்சனை தான். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், எதிரி. அதில் நோயும் இருக்கும். ஏன்னா ஆறு கூட வேறு சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்துருவாரு. ஓகே, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஊர் சுற்றுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த ரெப்ரசன்ட் வேலை பார்க்குறவங்க, வெளியூர் வியாபாரம், நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, தூரதேச பயணம் வேணும்னு, அது கரெக்டாக வருது. இருக்கிற இடத்த ந இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்து போய் தொழில் பண்ணுறவங்களுக்கு சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். எவ்வளோ அலைஞ்சாலும் மனசில் ஒரு டயர்ட்னஸ் இருக்காது. கஷ்டப்பட்டு இஷ்டப்படுவீங்க. சரியா? அதாவது கஷ்டப்படுறதை வந்து இஷ்டமாக செஞ்சு நல்லா அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிப்பீங்க, நல்லா இருக்கும். இந்த காலகட்டம் வந்து செவ்வாய் வந்து நல்ல ஒரு லிஃப்டாக கொடுக்குறாரு, சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. சரி சார், மற்ற பலன்கள் எப்படி சார் இருக்குது தனுசு ராசிக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு வரி பார்ப்போம். புதனை பற்றி ஒரு வீடியோ போடணும். புதன் உங்கள் ராசிக்கு வந்து ஏழு பத்து குடையவன். அவர் வந்து அஸ்தமனம் அடைகிறாரு. அவர் வருஷத்துக்கு ஒரு மூணு நாலு தடவை அஸ்தமனம் அடைவார். அவர் மூணாந்தேதி அஸ்தமனம் அடைகிறாரு. ஜூன் மூணாம் தேதி வைகாசி இருபத்தி ஒன்று திங்கக்கிழமை அடைகிறாரு. ஸோ அடுத்தடுத்து நடக்குது பாருங்கள். குரு வந்து அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்துட்டார். செவ்வாய் பயிற்சி ஆகிட்டார். புதன் அடுத்து அஸ்தமனம் மாறாரு. புதன் அஸ்தமனம் மாறதுனால தொழிலில் கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கணும். தொழிலை முதலீடு பண்ணும்போது தொழிலை புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறது, தொழில் சம்மந்தப்பட்ட கணக்குகள் எல்லாத்திலும் கவனமாக இருங்க. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காதும்பாங்க. அதுக்கு ஒரு தலைப்பு போட்டு போன வாரம் கூட ஒரு வீடியோ போட்டேன். எதுக்கு நான் அந்த கடுகுன்னு வார்த்தையை சொல்கிறேன்னா, புதன் வந்து சின்ன கிரகமாக இருந்தாலுமே அவருடைய எஃபெக்ட் பெருசாக இருக்கும்.
ஏழு பத்து குடையவன். உங்கள் குடும்பத்தில் இருக்க கூட்டு தொழில், கணவன் மனைவி உறவு, சந்தை நிலவரம், ஷேர் மார்க்கெட்டு, தொழில், அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, சிஸ்டர் ரிலேட்டடாக ஒர்க்கு, இது எல்லாத்துக்குமே வந்து புதன் தான் வருவார். இன்றைக்கி நவ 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 யுகத்துக்கு நவநக நவநாகரிக காலம் இன்றைக்கி டுடே நவடேஸுக்கு வந்து புதன் வந்து ஒரு முக்கியமான கிரகம். இன்றைக்கி எல்லாமே ஜிடி டிஜிட்டல் ஆகிப்போச்சு, எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக இருக்குது, எல்லாமே சிஸ்டத்தில் தான் பண்ணுறோம். லேப்டாப்பு, ஃபோனு அப்படி நிறையா போய்கிட்டு இருக்குது. பென் டிரைவரு, காப்பி பண்ணுறது, பேஸ்ட் பண்ணுறது, ஒட்ட வைக்கிறது, இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் புதன் தான் முக்கியமான கிரகம். அவர் அஸ்தமனமானதுனால சில பிரச்சனைகள் இருக்கும், அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. புதன் அஸ்தமனத்துக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன், சரியா? எல்லாத்தையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை பேசி பேசிகிட்டு இருக்கும்போது புதன் இப்போதைக்கு ஆகாமல் தான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல புதன் இருக்குது, அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஏழு கூடவன் ஏழுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. பதினாலாம் தேதி தான் அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஏழாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவு பரவாயில்ல, ராசியை பார்ப்பார், ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆயிரும். இருந்தாலும் ஜூன் பதினாலு வரைக்கும் கொஞ்சம் அக்கௌண்ட்ஸில் கவனமாக இருங்க, படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருங்க, கல்வியில் கவனம் செலுத்துங்க, உங்கள் டாக்குமெண்டேஷனை கவனமாக வச்சுக்கோங்க. உங்கள் A T M card, office I D, pen driver, அப்புறம் நிறைய அசசரிஸ் எல்லாம் இருக்குது. தனிமனிதருக்கு வந்து உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நிறைய அசசரிஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஃபைலெல்லாம் நல்லா கரெக்டாக ஃபோல்டரில் போடுங்க, எதனாச்சும் டெலிட் ஆயிரும். கம்யூனிகேஷன்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. வருகின்ற லெட்டர், தஸ்தாவேஜுக்கள் எல்லாத்தையும் ஃபைல் பண்ணி கரெக்டாக வைங்க. அந்த ஃபைலை தூக்கி பீரோக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக வைங்க. கண்ட இடத்துல போட்டுறாதீங்க. கண்ட இடத்துல போட்டிங்கன்னா தேடுற மாதிரி தான் இருக்கும். ஜூன் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் புதன் வந்து அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. உங்களை தேட விட்டு வேடிக்கை பார்ப்பார். புதன் புத்திக்காரன் அல்லவா, புத்தியை மழுங்கடிச்சிருவார். சரியா? ஆயிரம் தான் ஐடியா இருந்தாலும் யோசனை இருந்தாலுமே சமயத்துக்கு வந்து வேலை செய்யாது, மூளை பிரெயின் வேலை செய்யாது. தேடிக்கிட்டே இருப்பீங்க. சில பேர் வீட்டுக்குள்ளே அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பாக்ஸ் புக்கை போட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், ஆனால் அவங்க எடுக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் எடுக்காமல் போஸ்ட் ஆஃபீஸில் எழுதி கொடுத்து டூப்ளிகேட் பாஸ்புக் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து அதில் அக்கௌண்ட்ஸ் போய்கிட்டே இருக்கும். பணம் எடுத்துக்கிட்டு கொடுத்துட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அங்கிட்ட ஒரு மூணு வருஷம் கழித்து பழைய புஸ்தகம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் காரணம் யார்? புதன் தான். அது மாதிரி சித்து விளையாட்டுலாம் புதன் பண்ணுவார். கவனமாக இருங்க டாக்குமெண்டேஷனில். ஓகே, கூடுதலாக பேச வேண்டாம், வீடியோ லென்த்து அதிகமாகுது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க சார், ஏதானு ஒன்று சொல்ல ஆரம்பிச்சுட்டு எங்கேயோ போய் நிப்பாட்டிடுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் கூடுதலாக பேசலை, ரிலேட்டடாக தான் பேசுவேன். சரி, அது எதுக்கு நம்ம ரிலேட்டடாக பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தனுசு ராசி நேயர்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்க வேண்டாம். காலம் பொன் போன்றது அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் டாக்குமெண்ட்ரிஸ் விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி வேறு என்ன சார் இருக்குது, மற்ற கிரகங்களால் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஆறாம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன் இருக்கிறாங்க. அதனால் மனதில் வந்து சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் உணர்வீர்கள். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? வேலை பார்க்குற இடத்துலையும் சில சச்சரவுகள் வரும். இந்த மாதம் பிற்பகுதி வரைக்கும் இருக்கும், புதன் பயிற்சி வரைக்கும் இருக்கும். அதனால் அதுலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. பதினாலாம் தேதி வரைக்கும், ஜூன் பதினாலு வரைக்கும்.
தொழில் வியாபாரத்திலும் சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். யார்கிட்டயும் வந்து ரொம்பையும் இது பண்ணிடாதீங்க, அதிகாரம் காட்டிடாதீங்க, முன்னெச்சரிக்கையாக இருங்க, அது ரொம்ப முக்கியம். Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். எல்லாம் நல்லா இருக்குது. குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் ஆறாம் இடத்துல ஒரு டீம் இருக்குது, நாலு கிரகங்கள் கூட்டணி ஆகியிருக்கு. சந்திரன் வேறு போகிறாரு. ஆமாங்க, அது வேறு முக்கியம். சந்திரனை மறந்துட்டோம். சந்திரன் அம்மா வச்சு சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அவர். சரி, அவங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருக்கிறது நல்லதான். அடுத்து வந்து அவர் அமாவாசை சந்திரனாக போகிறாரு. ஆறாம் தேதி வந்து அமாவாசை, வைகாசி அமாவாசை, ஜூன் ஆறாம் தேதி. அதுக்கண்டு ஒரு ஆறு நாளைக்கு அவர் வந்து தேய்பிறை சந்திரனாக தான் இருப்பார். வளர்பிறை சஷ்டிக்கு மேலே தான் அவர் வந்து ஒளி பெறுவார். ஸோ பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டு குடைவன் வந்து இருள் சந்திரனாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். யாருக்கும் டக்குன்னு பணத்தை கொடுத்துறாதீங்க. அதுபோக வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது வைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா எட்டு குடைவன் வந்து நல்ல நிலைமையில இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்தை வேறு செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் பற்றி அந்த வீடியோ போட்டுட்ருக்கிறேன். செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால, அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இருந்தாலும் மனதில் சில பயம் இருக்கும். சரியா? எதிர்காலத்தை நோக்கி ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்திலேருந்து வெளியே வந்துருங்க. சந்திரனும் இருள் சந்திரனாக இருக்கிறாரு, ஒளிச்சந்திரனாக இல்லை. அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யுது. செவ்வாய் வந்து அடுத்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. மூத்த சகோதர சகோதர விஷயத்துலையும் கவனமாக இருங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சில பிரச்சனைகள் சலசலப்புகள் குடும்பத்தில் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில விரயமும் இருக்கும். அந்த விரயத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பிள்ளைகளால் சில விரயம் இருக்கும், சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கடந்து தான் போகணும். ஓகே நேயர்களே, மற்றபடி வந்து தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வாக சொல்லப்படுறேன். மாணவர்கள் கொஞ்சம் கடினமாக படிக்கணும். இப்போ இனிமேல் ஸ்கூலு ரீஓப்பன் ஜூன் பத்தாம் தேதி தான் திறக்கிறாங்க ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு. அதனால் பத்தாம் தேதிக்கு மேலே ஸ்கூலு ஓப்பன் ஆகி சொல்லி கொடுத்து நீங்கள் படிக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து நாள் ஆயிரும். அதனால் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். சரியா? ஜூன் பதினாலு வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி நல்லபடியாக இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து நூற்றுக்கு நாற்பது பர்சன்ட் இன்னல்கள் இருந்தாலுமே அறுபது பர்சன்ட் ஏற்றம் இருக்குது, இன்பம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ரிலீஸ் ஆகும். சரியா? ஏன்னா ராசிநாதன் குரு வந்து நல்ல நிலைமையில இல்லை. செவ்வாயும் சூரியனும் தான் உங்கள் ராசியை தூக்கி பிடிக்கணும். கோச்சாரத்தில் சொல்கிறேன் நான். இது போக தனிப்பட்ட முறையில் உங்கள் தா ஜாதகம் லக்கண ரீதியாக தசாபுத்தி வெவ்வேறு பலன்களை கொடுக்கும். ராகு திசைக்கு நிறைய நேர்கள் வந்து வீடியோ போடுங்க சார்னாங்க. கண்டிப்பாக அடுத்த திசை அடுத்த வீடியோ ராகு திசைக்கு போடுறேன். ராகுவும் இப்போ ஏழு நிலைக்கு வந்துட்டார். செவ்வாய் கூட சேர்ந்து அவர் ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்தார். இப்போ அவர் நாலாம் இடத்துல இருந்தாலுமே இயல்பு நிலையில் இருக்கிறதுனால ராகுவால் எந்த பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை. இருந்த போதிலும் ராகு வந்து ஒரு கேந்திரத்தில் இருக்கலாம். நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால தாயாரோட உடல்நலத்தையும் தாய்மாமனோட உறவையும் பார்த்துக்கோங்க. அதில் சில சலசலப்புகள் சல்லு புல்லுன்னு விழுந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சரி நேர்களே, வீடியோ லென்த்து கூடுதலாக போயிட்டு இருக்குது. நான் இத்துடன் இந்த வீடியோ நிப்பாட்டிக்கிறேன், நிறைவு பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன் நான். அடுத்து புதனுக்கு ஒரு வீடியோ போடுறேன், ராகுவுக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். சரியா? மூல நட்சத்திரத்துக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. மூல நட்சத்திரத்துக்கு அடுத்து ஒரு வீடியோ போடுறேன் நான். மூல நட்சத்திரத்துக்கு மட்டும் தனியாக எப்படி இருக்குது, லக்கண ரீதியாக மேச லக்கணத்துலேருந்து மீன லக்கணம் வரைக்கும் மூல நட்சத்திரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன். பூராடத்துக்கு இப்போ தான் போட்டேன், ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் போட்டேன். மூல நட்சத்திரத்துக்கு போடலை, உத்திராடத்துக்கு போட்டாச்சு. அதனால் மூல நட்சத்திரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து ராகு தசையை பற்றி கண்டிப்பாக போடுறேன். ராகுவுடைய அமைப்பு, அப்புறம் தசா புத்தி அமைப்பு எல்லாத்தையுமே தெளிவாக துல்லியமாக தனுசு ராசிக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். வாழ்த்துக்கள். இப்போதைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் யாரை வழிபடலாம் சார் அப்படின்னா பெருமாளை கும்பிடுங்க. ஏன்னா பெருமாள் புதன்னா வந்து கொஞ்சம் அஸ்தமன நிலையில் சரியில்லாமல் இருக்கிறாரு, பெருமாளை கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளை கும்பிடுங்க. பசுமாட்டுக்கு வந்து பச்சரிசி சாதம் வைங்க. இப்போ பச்சரிசியும் பாசிப்பருப்பும் கலந்து ஒரு கலவையாக கொடுங்க, இல்லைன்னா காய்கறி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். மற்றபடி வியாழக்கிழமை மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல அசுபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதை கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் கும்பிடுங்க, குல தெய்வத்தையும் கும்பிடுங்க, அதெல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். சரியா? கிரக நிலைக்கு சில தெய்வத்தை தான் சொல்ல முடியும். ராசிநாதன் நல்ல நிலைமையில் இல்லாதனால மாதம் ஒரு வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு ச தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க, புதனையும் கும்பிடுங்க. ஓகே. படிக்கிற மாணவர்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். புதனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெக்கவரி ஆகும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.